அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இறைவனை நாம் பல்வேறு காரணங்களுக்காக வழிபடுகிறோம். அந்த இறைத்தன்மையை அடைந்தவர்கள் தாங்கள் வாழும் வாழ்க்கையிலேயே தெய்வமாக வைத்து வணங்கப்படும் அளவிற்கு அவர்கள் செய்த செயலாலும் அவர்களுடைய குணங்களாலும் உயர்ந்தவர்களையும் தெய்வத்துள் ஒன்றாக வைத்து வழிபடுகிறோம். வள்ளுவத்தேவநாயனார் இதை கூறும்போது, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் அவர்களெல்லாம் வானத்திலே உறைபவர்களான தெய்வத்துள் வைக்கப்படும் என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டிலே ஈகை, தியாகம் முதலிய குணங்களை தங்களுக்கான குணங்களாக கொண்டவர்களையும் தெய்வமாக வணங்கி துதிக்கும் வழக்கம் இங்கே பன்னெடுங்காலமாக இருந்து வருவதை பார்க்க முடிகிறது. அந்த விதத்தில் ஐந்தாவது வேதமாக வைத்து கொண்டாடப்படும் இரண்டு இதிகாசங்களில் தலைமை பெறுவதாய் இருக்கக்கூடிய மகாபாரதத்தில்தான் எத்தனை எத்தனை கதாபாத்திரங்கள், ஒவ்வொருவருடைய குணமும் அவர்களுடைய செயல்பாடுகளும் எந்த அளவிற்கு விஸ்தாரமாக பேசப்பட்டும் அதிலிருந்து பல்வேறு படிப்பினைகள் நமக்கு வழங்கப்பட்டும் வந்திருப்பது என்பதை பார்க்க முடிகிறது. அதிலே பஞ்சபாண்டவர்கள், கௌரவர்கள், அவர்களை சேர்ந்தவர்கள், அவர்களை எதிர்த்தவர்கள் என்று இப்படி பெரிய அளவிலே சொன்னாலும் தனித்தனியே ஒவ்வொரு கதாபாத்திரமும் தனக்கே உரித்தான சிறப்பு காரணங்களுக்காக நினைவில் வைத்து போற்றத்தக்கதாய் அமைந்திருக்கின்றன. அந்த விதத்தில் தர்மத்தை நிலைநிறுத்த வலியுறுத்த வந்த மகாபாரத காவியத்திலே அரவான் என்றழைக்கப்படும் ஒரு கதாபாத்திரம். இவரை இரவான் அல்லது இராவத் என்று வடமொழியிலே இருக்கக்கூடிய பாரத காப்பியங்களிலே நாம் பார்க்கலாம். இவரை பற்றியும் அவரை தெய்வத்துள் வைத்து வழிபடும் மரபு அதை பற்றியும் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் அரவான் என்று சொல்வதை விடவும் அரவான் களபலி என்று சொன்னால் அது இன்னும் பிரசித்தமாக பலரும் கேட்ட சொல்லாக இருக்க வாய்ப்பு உண்டு. அது என்ன அரவான் களபலி? முதலில் அரவான் யார் என்பதை பார்க்கலாம். இவர் மகாபாரத காவியத்தின் தலைவனாக கொண்டாடப்படும் அர்ஜுனனுக்கும் அவன் பல்வேறு பெண்களை திருமணம் செய்து கொள்கிறார். பல காரணங்களுக்காக பல்வேறு திருமணங்கள் செய்து கொள்கிறார். அதிலே நாகர்குலத்தை சேர்ந்தவளான ஒரு பெண், அவளுக்கு உலூபி என்று பெயர். அர்ஜுனனுக்கும் உலூபி என்ற இந்த நாகர்குலத்தை சேர்ந்த பெண்ணுக்குமாய் பிறந்தவன்தான் அரவான். இந்த அரவானுடைய சிறப்பே இவன் தியாகத்திற்கென்றே பிறந்தவன். பலத்தில் நாகர்களைப் போலேயும் அர்ஜுனனும் கலந்து என்னும் போது அந்த பராக்கிரமத்தை பற்றி தனியே கேட்க வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் தமிழிலே வழங்கப்படும் மகாபாரதத்தில் கண்ணன் வாயிலேயே இந்த ஒரு அரவான் போரும் எத்தனை துரியோதனர்களையும் இவன் சமாளித்து விடுவான் என்று கூறும்படியாக அமைத்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் நல்ல பலம் பொருந்தியவனாக, துரியோதனனை தான் ஒருவனே சமாளிக்கக்கூடிய பலம் பொருந்தியவனாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அத்தனை சிறப்பு பெற்ற இந்த அரவான் களபலியானது எதனாலே என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம். களபலி என்னும் வழக்கம் பண்டைய நாகரீகங்கள் பலவற்றிலும், அது ஏதோ இந்தியாவிற்கு மட்டுமானதென்று இல்லை, பல்வேறு தொன்மையான நாகரீகங்களிலும் உலகெங்கிலும் நாம் இதை ஒரு வழக்கமாக பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட அரும்பெருஞ் செயல் ஒன்று எந்த இடர்பாடும் இல்லாமல் இறைவன் துணை நிற்க நடைபெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இடர் கொடுக்கக்கூடியவர்களுக்கு பலி கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்திவிட்டு எந்த இடர்பாடும் இல்லாமல் அந்த செயலை செய்து முடிக்க வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யும் விதமாக ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருடைய எண்ணமும் இதற்கு ஒத்திசைந்து முழு மனதோடு தியாகச் சின்னமாக தன்னையே தான் பலியாக கொடுக்கக்கூடிய அளவிலே ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரை பலியிடுவது என்னும் இந்த பழக்கம் பன்னெடுங்காலமாக இருக்கக்கூடிய ஒன்று. ஒரு பெரிய நகரத்தை கட்டத் துவங்கும் போது, கோயில்களை நிர்மாணம் செய்ய தொடங்கும் போது, நீர்நிலைகளை கட்டத் துவங்கும் போது அல்லது போர் தொடங்குவதற்கு முன்பாக பலி கொடுப்பது என்பது பன்னெடுங்கால வழக்கம். அந்த வகையில்தான் மகாபாரத பெரியுத்தம் 18 நாட்கள் நடந்த மிக கோரமான யுத்தம். எத்தனை எத்தனை ஆயிரம் ஆயிரம் பேர்கள் அதிலே கலந்து கொண்டார்கள். அவ்வளவு பெரிய யுத்தம். அநேகமாக இதை அப்படியே பார்த்தால் இந்திய தேசமே இதிலே பங்கு கொண்டது. இன்னும் சொல்லப்போனால் அகண்ட பாரதத்தை சேர்ந்த பல்வேறு பகுதிகளையும் ஆண்டு வந்த, அந்த காலத்தில் அரசாட்சி செய்து வந்தவர்களெல்லாம் இதிலே ஏதோ ஒரு விதத்தில் பங்கு கொண்டார்கள் என்றும் சொல்லும் அளவிற்கு நடந்த யுத்தம். அத்தனை பெரிய யுத்தத்திற்கு சரியான நாள் பார்த்து பலி கொடுக்க வேண்டுமல்லவா? அப்படி ஒரு கட்டம் வந்தது. இந்த காலகட்டத்தில்தான் துரியோதனன் பஞ்சபாண்டவர்களுக்குள்ளே ஜோதிஷ சாஸ்திரத்தில் நன்கு தேர்ந்தவனாக விளங்கிய சகதேவனிடம் வந்தான். வந்தவன், சகதேவா, எனக்கு சாதகமாய் அமையும்படியாய் ஒரு நாளை நீ குறித்து கொடுக்க வேண்டும். அந்த நாளிலே நான் பலி கொடுத்து யுத்தத்தை தொடங்கினால் வெற்றி என் பக்கம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதன்படி சகதேவனும் தன்னுடைய எதிரியானவன்தான் துரியோதனன் என்று இருந்தாலும் ஜோதிஷ வல்லவருக்கே உரித்தான குணங்களைக் கொண்டு, ஜோதிடம் சொல்பவர்கள் தனக்கு எதிரியே வந்து கேட்டாலும் உண்மையை மட்டுமே சொல்ல வேண்டிய ஒரு விதி இருப்பதால் இப்படிப்பட்ட நாளிலே நீ யுத்தத்தை தொடங்கலாம் என்று ஒரு தேதியை குறித்தும் கொடுத்து விடுகிறான். அதை கேட்டுக்கொண்டு சென்ற துரியோதனன் வெள்ளை யானை ஒன்றை, மிகவும் அரிதான யானை, வெள்ளை நிறத்தில் யானை என்பது மிகவும் அரிதானது, அப்படி ஒரு வெள்ளை யானையை பலி கொடுத்து யுத்தத்தை தொடங்கலாம் என்று திட்டம் தீட்டி இருந்தான். எங்கு யார் மனதில் என்ன நினைத்தாலும் அதை அறிந்து கொள்ளும் தன்மை கொண்டவனான கண்ணனுக்கு இந்த செய்தி அறிய கிடைத்தது. கேட்ட கண்ணன், அட சகதேவா, இப்படி ஒரு செயலை செய்யலாமா? துரியோதனன் நமக்கு எதிரியாயிற்றே, அவனுக்கு சாதகமாக ஒரு நாளை குறித்து கொடுத்ததில்லாமல் அவன் யுத்த தெய்வங்களை திருப்திப்படுத்தும் விதமாக பலியிடுவதற்கான நாளையும் குறித்து கொடுத்து விட்டாயே. ஐயோ தர்மா, நான் இத்தனை தூரம் முயற்சி செய்ததெல்லாம் வீணாய் போய்விடும் போலிருக்கிறது.
அதனால் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாமும் போர் தெய்வமான அன்னை காளிக்கு பலி கொடுத்து விட்டு தகுதியான ஒரு பெரும் வீரனை தன்னையே தான் ஆசைப்பட்டு வந்து அவன் தன்னை பலி கொடுக்க அவனை பலியிட்டு நாம் யுத்தத்தை தொடங்க வேண்டும் என்று கூறினான். பலி கொடுப்பதா? நம்முள் வீரர்களுக்கு பஞ்சமில்லை. ஆனால் யாரை இதற்கு நாம் பலி கொடுப்பது என்று ஒரு பெரிய சச்சரவு ஏற்பட்டது. தர்மபுத்திரர் கண்ணனிடம், நீயே அதற்கானவரை தேர்ந்தெடுத்துச் சொல், இங்கே இருப்பவர்களில் எந்த வீரனை நாம் பலி கொடுக்கலாம் என்று கேட்க, பலியிடுவதென்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. யாரோ ஒருவரை அழைத்து வந்து அவரை கொன்று பலியாக கொடுத்து விட்டால் வேலை முடிந்துவிட்டது என்று எண்ணமில்லை. தன்னையே தான் பலியிடுவதற்கு அவர்கள் மிகுந்த நம்பிக்கையோடும் ஆசையோடும் எப்படியும் தான் தியாகம்தான் செய்கிறோம் என்ற எண்ணத்தோடும் அவர்கள் ஒப்புதலோடு முன்வர வேண்டும். தன் உயிரை தானே மாய்த்து கொள்ள அப்படி யார் முன்வருவார்கள்? அதற்கு தகுதியாய் ஒருவர் கிடைக்க வேண்டும், அவனும் பெரும் வீரனாக இருக்க வேண்டும் என்று இத்தனை விதிகள். இதிலே கண்ணன் ஆழ்ந்து சிந்தித்து 4 வீரர்களை தேர்ந்தெடுத்தான். முதலாமவன் சல்லியன், இரண்டாமவன் அர்ஜுனன், மூன்றாமவன் அர்ஜுனனுக்கும் உலுப்பிக்கும் பிறந்தவனான அரவான், நான்காவது கண்ணன் தன்னையே தான் காண்பித்து கொடுத்து உங்களுக்காக யாரும் இல்லாமல் போனால் என்னையே பலியாக கொடுக்கலாம் என்று முன்வந்தான். இந்த வரிசை, இந்த 4 பேர் கொண்ட பட்டியல் பெருத்த பரிசீலனைக்கு பிறகு இதிலே கண்ணன் மூன்றாவதாக முறையிட்ட அரவான் அவனுடைய உடம்பை பலியாக கொடுத்து, உயிரை பலியாக கொடுத்து காளிதேவியை வழிபட்டு யுத்தத்தை தொடங்கலாம் என்று முடிவு செய்தார்கள். இதிலே அரவானினுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. அரவான் கண்ணனிடம் சில வேண்டுதல்களை வைத்தானாம். அதன்படி என்னை நீங்கள் யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக காளி அன்னைக்கு பலியாக கொடுத்துவிட்டு என் உடம்பில் ஓடக்கூடிய குருதியானது, வெப்பம் நிறைந்த அந்த குருதி மண்ணிலே பட்டு தெரித்தால் அந்த பூதகணங்கள் எல்லாம், யுத்தத்திற்கான அந்த யுத்த பூமியில் இருக்கக்கூடிய கணங்கள் எல்லாம் மகிழ்ந்து நமக்கு துணையாக நின்றுவிடும். அதனால் என்னை நீங்கள் என் பரிபூரண சம்மதத்தோடு பலி கொடுத்து கொள்ளுங்கள். ஆனால் கண்ணா, நீ கேட்டுக்கொண்டதன்படி நான் என்னையே பலியாக கொடுக்க முன்வருவதால் எனக்கு சில வரங்களை நீ தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அது என்ன வரங்கள்? கண்ணனும் நிச்சயமாக செய்து கொடுக்கிறேன். உன்னுடைய தந்தையினுடைய சகோதரர்களும் உன் தந்தையும் வெற்றி பெறுவதற்கு, உன்னுடைய தாயாரினுடைய சபதம் நிறைவேறுவதற்காய் நடைபெறக்கூடிய இந்த யுத்தத்தில் உன்னை நீயே பலி கொடுத்து கொள்ளுவதால் என்ன வேண்டுமோ கேள், அவற்றையெல்லாம் நான் நிறைவேற்றி வைக்கிறேன் என்று கூறினானாம். அதன்படி அரவான் கேட்டுக்கொண்ட சில வரங்கள், தனக்கு திருமணம் இன்னும் நடைபெறவில்லை, அதனால் தனக்கு திருமணம் ஆன பிறகு தன்னை பலி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இது முதல் வரம்.
இரண்டாவதாக இருக்கக்கூடிய வரம், இந்த மகாபாரத யுத்தம் உலகமே காணும்படியாக நடக்க இருக்கும் பெரிய யுத்தம். இதற்கு முன்போ இதற்கு பிறகோ இப்படி ஒரு யுத்தம் நடக்குமா தெரியாது. அதனால் இந்த யுத்தத்தினுடைய காட்சிகளையெல்லாம் நான் காண விரும்பி இருந்தேன். இப்போது என்னை பலியாக கொடுத்து விட்டால், என் உயிர் பிரிந்து விட்டால் இனி என்னால் இந்த யுத்தத்தை காண முடியாது. அப்படி அல்லாது என்னுடைய தலை அருந்து விழுந்திருக்கும் என் தலை அதில் உள்ள கண்கள் மூலமாக இந்த யுத்தத்தை காணும்படியாக எனக்கு ஒரு விதிவிலக்கை நீ தர வேண்டும். அதாவது உயிரற்ற ஜடமாக அந்த தலை இருந்தாலும் அந்த தலையில் இருக்கும் கண் கொண்டு இந்த யுத்தத்தை நான் பார்க்கும்படியாக செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டான். இப்படி அவன் கேட்ட வரங்களையெல்லாம் நிச்சயமாக செய்து கொடுக்க விழைந்தானாம் கண்ணன். அதன்படி முதல் வரம், தனக்கு பலியிடுவதற்கு முன்பு திருமணம் ஆக வேண்டும். பலியிடக்கூடிய அந்த பிரம்மச்சாரிக்கு திருமணம் செய்து கொள்ள யார் முன் வருவார்கள்? இன்றைய தினம் திருமாங்கல்ய தாரணமாகி திருமணம் செய்து கொண்ட கணவன் நாளை இறந்து விட்டான் என்பதை எந்த பெண்ணானவள் ஏற்றுக்கொள்வாள்? அதனால் கண்ணன் பார்த்து பெண்களுக்குள்ளேயும் ஆண்தன்மை கலந்தவர்களாய் இருக்கக்கூடிய திருநங்கைகள் சிலரை அரவானுக்கு திருமணம் செய்து கொடுத்தார் என்பது நம்பிக்கை சார்ந்ததாக அறியப்படும் கருத்து. இது முதல் வரம். அதன்படி நித்திய சுமங்கலிகளான அவர்கள் திருமணம் செய்து கொண்டு நிற்க மறுநாள் அரவான் களபலியிட்ட பிறகும் தாங்கள் திருமாங்கல்யத்தை அவிழ்த்து எறிந்தும் மீண்டும் கணவனை இழந்த அந்த கோலம் பூண்டு விரதம் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. இரண்டாவது வரம், தலை அறுக்கப்பட்ட பிறகும் அரவானுடைய தலையை கண்ணன் உயரமான ஒரு கம்பத்தின் மேல் நட்டு வைத்து தன்னுடைய மந்திர சக்தியால் கண் பார்வை கொண்டு அந்த தலையானது யுத்தத்தை பார்க்கும்படியாக செய்தார் என்றும் கூறப்படுகிறது. இப்படி தன்னையே தான் யுத்தம் தொடங்குவதற்கு முந்தைய நாள் பலியாக கொடுத்த அரவான் அவனுடைய தியாகத்தின் சக்தியாலும் அவனுடைய பலியின் மேன்மையாலும் பஞ்சபாண்டவர்கள் யுத்தத்தில் வென்றார்கள் என்னும் கருத்தை காவியங்களும் சில நாடகங்களும் முன்வைக்கின்றன. இதை அடியொத்தித்தான் தமிழகத்தில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்றைக்கு விழுப்புரத்தை அடுத்திருக்கக்கூடிய கூவாகம் என்ற சிற்றூரில் இருக்கக்கூடிய கூத்தாண்டவர் கோயில் என்னும் கோயிலில் இந்த நிகழ்ச்சியை நினைவுறுத்தும் விதமாக அரவானுக்கு தலை மட்டும் அறுக்கப்பட்டதால் அந்த தலை வடிவம் ஒரு சுதை பொம்மை போலேயும் மரத்தால் பொம்மைகள் போலேயும் செய்து வைக்கப்பட்டு அங்கே விரதம் இருக்கக்கூடிய பூசை செய்யும் உரிமை பெற்றவர்கள் அன்றைய தினம் அங்கே கூடக்கூடிய திருநங்கைகளுக்கு திருமணம் செய்து கொள்ளும் சடங்கு போலே அவர்கள் கழுத்திலே மாங்கல்யத்தை கட்டி விடுவதும், அடுத்த நாள் அரவான் களத்திலே பலியிடப்பட்டான் என்ற நிகழ்ச்சிகளை அங்கே பாடியும் ஆடியும் நடத்தி காண்பித்து அதனால் மனம் வருந்தியவர்களான அவனுக்கு மனைவிகளாக இருந்த திருநங்கைகள் கழுத்திலே கட்டப்பட்ட திருமாங்கல்யத்தை அவிழ்த்தெறியும் சடங்கும் இன்று வரையில் பெரிய அளவில் நடைபெறுவதை பார்க்க முடிகிறது.
திருநங்கைகள் அங்கே 18 நாள் விழாவிலே கலந்து கொண்டு இந்த சடங்குகளை இன்று வரையில் சிரத்தையோடு அனுஷ்டித்து வருகிறார்கள். இப்படி அரவானினுடைய வழிபாடானது, திரௌபதியம்மன் வழிபாடு, இது இரண்டும் தமிழகத்தில் நாம் பார்க்கக்கூடிய மகாபாரதத்தை தொடர்ந்து வரக்கூடிய தொன்மை எச்சங்கள் நிறைந்ததான வழிபாட்டு மரபுகளாக பார்க்க முடிகிறது. பாரத கதையிலே, பெருங்கதையிலே பெருந்தேவனார் காலம் தொடங்கி நமக்கு தமிழகத்தில் மிகவும் பிரபலமாக அறியப்பட்டு வரும் மகாபாரத கதையில் எத்தனை ஆயிரம் ஆயிரம் கதாபாத்திரங்கள் இருந்தாலும் அவர்களுக்குள்ளே ஈகையும் பலியும் தன்னையே கொடுத்து மற்றவருக்காக வாழக்கூடிய அந்த உயர்ந்த குணத்திற்கும் உதாரண புருஷனாக அரவான் விளங்குகிறான். இந்த அரவானினுடைய கதை வடமொழி பாரதத்தில் இருப்பதோடு அல்லாமல் பாரத பெருங்கதை இந்தியாவினுடைய கலை பண்பாட்டு கூறாக கடல் கடந்து சென்ற நாடுகளிலும் இருக்க பார்க்க முடிகிறது. அரவானுடைய கதையை கம்போடியா, லாவோஸ் போன்ற நாடுகளில் கூட அவர்களினுடைய பாரம்பரிய மகாபாரத நாடகத்தில் ஈகையின் பொருளாக, தியாகத்தின் சின்னமாக வைத்து பேசுகிறார்கள். கடல் கடந்து சென்று கண்ணனுடைய அருளால் பிரபலமாக இருக்கக்கூடிய தியாகத்தின் சின்னமான அரவானுடைய நினைவுகளோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.